அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Poshan Tracker. Poshan ட்ராக்கரில் 22.8ங்கிற நியூ அப்டேட் வெர்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த நியூ வெர்ஷனில் ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்டேட்ஸில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்குங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ அதில் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ நான் டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ளே ஸ்டோரில் கீழே பாருங்கள், சர்ச் ஆப்ஷன் இருக்குது. இந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே சர்ச் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணி நம்ம போஷான் ட்ராக்கருங்கிறத டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போஷான் ட்ராக்கர் வந்துடும். ஸோ இங்கே எனக்கு ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணதுனால எனக்கு ஓப்பன் காமிக்குது. இப்போ நீங்கள் டேரெக்டாக உள்ளே வரும்போது இந்த 22.8 வெர்ஷனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த இடத்துல அப்டேட்டுங்கிறது காமிக்கும். ஸோ இந்த இடத்துல அப்டேட்டுங்கிறத கொடுத்து நம்ம Poshan Tracker 22.8 அப்டேட் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த போஷான் ட்ராக்கரை இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பாருங்கள், வாட்ஸ் நியூன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த வாட்ஸ் நியூக்கு நேராக இருக்கிற அம்புக்குறியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே டவுனில் வந்துருங்க. வெர்ஷன் 22.8 இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூவில் என்ன மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். FRS module support now available for 2G and 3G device அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து 4G டிவைஸில் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து லோயஸ்ட் டிவைஸான 2G 3Gலையும் நம்ம ஃபேஸ் ரெகக்னேஷன் சிஸ்டத்தை வந்து டிஹெச்ஆர் கொடுக்கும்போது ஃபேஸோட போடுறதுக்கு நாங்கள் வழிவகை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா enhance the THR distribution process if child Aadhaar is verified, the parent or guardian photo capture and eKYC are now mandatory. இப்போ வந்து நான் சில்ட்ரனோட ஆதாரை வெரிஃபை பண்ணாலும் ஒரு சில குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸோட ஃபோட்டோஸ் தான் நம்ம போடுவோம். ஸோ அதில் வந்து பேரண்ட்ஸோட ஃபோட்டோஸ் போடும்போது இகேஒய்சியும் அவங்களோட ஃபோட்டோஸையும் நம்ம கேப்சர் பண்ணியிருக்கிறது கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா VHSND module fix. இதில் வந்து பார்த்தீங்கன்னா address the invalid date issue. இப்போ இதில் டேட் வந்து இன்வேலிட் ஆகிறத VHSND மாடியூலில் நம்ம இந்த இதில் சரி பண்ணியிருக்கோம்னு மூணாவது விஷயம் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த நாலாவது விஷயம் என்னன்னா பாருங்க, new drop down option supplement type and type of counselling added in the VHSN module அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நியூ டிராப் டவுன் ஆப்ஷனை ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். அதை வந்து எது எதுக்கு அப்படின்னா சப்ளிமெண்ட் டைப்புக்கும் டைப் ஆஃப் கவுன்சிலிங்க்கும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா UI improvements various fix for the smooth user operation. So இதில் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம போஷன் ட்ராக்கரை ஸ்மூத்தாக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். வேரியஸ் இதில் இருக்க, அதாவது நிறையா இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணி ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு நம்ம வழிவகை செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத கடைசி ஆப்ஷனில் சொல்லிட்டாங்க.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 5 விஷயங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 5 விஷயத்தில் இப்போ நம்ம எந்த விஷயத்தை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, VHSND module fix addressing the invalid date issue. இந்த ஒரு டேட்டா வந்து இன்வேலிட் ஆகிறத எப்படி நம்ம சரி பண்ணுறதுங்கிறதையும், new drop down option of supplementary type and type of counselling added இந்த VHS module. So இந்த ரெண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்துங்க, மேலே ஒரு அம்புக்குறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணி பேக் போயிருங்க. பேக் போனதுக்கப்புறம் இங்கே ஓப்பன் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓப்பன் ஆப்ஷனை கொடுத்து போஷன் ட்ராக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம அங்கே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு போஷன் ட்ராக்கர் ஓப்பன் ஆகி நமக்கு ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம லாங்குவேஜ் தமிழில் செட் பண்ணனால எல்லாமே தமிழில் இருக்குது. இங்கே கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கூடுதலாகன்னு இருக்குது. இந்த கூடுதலாகங்கிறத இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், மேலே இருந்து நாலாவது ஆப்ஷன் நிகழ்வுகள்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த நிகழ்வுகளை இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே நிகழ்வுகளை கிளிக் பண்ணோடனே நமக்கு வந்து ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். நம்ம இதில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஆரோக்கிய சுகாதார ஊட்டச்சத்து தினம், அதாவது VHSNDயை பற்றி தான் இதில் நம்ம பதிவு பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம VHSNDயை இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு நம்ம லாஸ்ட் வெர்ஷனில் இருந்த மாதிரியே ஸ்க்ரீன் அப்படியே தான் வரும். ஆட் VHSND டீட்டெயில்ஸ்ன்னு கேட்கும். So you have not added any VHS detail for this month. So இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நான் எந்த VHSNயும் டீட்டெயில்ஸும் இந்த மாதத்துக்கு நீங்கள் இன்னும் ஆட் பண்ணல. ஸோ ஆட் பண்ணுங்கள், ஆட் VHS டீட்டெயில்ஸை இல்லை ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத இங்கே மேலே சொல்கிறாங்க. ஸோ ஆட் VHSND டீட்டெயில்ஸை இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஆஸ் யூஸ்வல் மேலே வந்து டேட் வரும். ஸோ அந்த டேட்டை இங்கே கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நம்ம இங்கே டேட்டை இங்கே கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ இதில் வந்து கீழே வந்து பார்ட்டிசிபேஷனில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கர் கலந்துக்கிட்டாங்களா, ஹெல்ப்பர் கலந்துக்கிட்டாங்களா, ஏஎன்எம் வந்தாங்களா, நம்ம ICDS supervisor வந்தாங்களா, CDPO வந்தாங்களா, இல்லை ஆஷா ஒர்க்கர் வந்தாங்களா, இல்லை டிபிஓ மேடம் வந்தாங்களா, இல்லை வேறு யாராவது வந்தாங்களா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த ICDS சூப்பர்வைசருங்கிறத போன ஆப்ஷனில் இருக்காது. ஸோ இந்த வெர்ஷனில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து இங்கே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒர்க்கர் இருக்கும், ஒர்க்கர் இருக்கிறாங்க, ஹெல்ப்பர் இருக்கிறாங்க. நமக்கு வந்து VHN வந்தாங்கன்னா VHSN வந்தாங்கன்னு இங்கே போட்டிருக்கிறோம். ஸோ நம்ம சூப்பர்வைசர் வந்தால் சூப்பர்வைசர் வந்தாங்கன்னு போடுங்க. CDPO வந்தாங்கன்னா இங்கே CDPO வந்தாங்கன்னு போடுங்க. அதே மாதிரி டிபிஓ மேடம் வந்தாங்கன்னா இந்த டிபிஓ மேடம் வந்தாங்கனாலும் டிபிஓங்கிறத இங்கே கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பயனாளிகள். ஸோ இப்போ இந்த VHSND கூட்டத்தில் எத்தனை பயனாளிகள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு போடணும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் 2 பேர் கலந்துக்கிட்டாங்க, அதை இங்கே 2 போட்டுறேன். பாலூட்டு தாய்மார்களும் 2 பேர் கலந்துக்கிட்டாங்க. குழந்தைகள் 3 பேர் கலந்துக்கிட்டாங்க. வளர்ளம் பெண்கள் எனக்கு வந்து 3 பேர் கலந்துக்கிட்டாங்க. மதரோட அதாவது மதர் ஆஃப் the children வந்து குழந்தையோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 5 பேர் வந்தாங்க. அதே மாதிரி பேரண்ட் ஆஃப் கார்டியன் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்தாங்க. பாருங்க, நான் 3 இங்கே கிளிக் பண்ணி போட்டுட்டேன். ஸோ போட்டுட்டு நம்ம இங்கே அடுத்தது கொடுத்துட்டீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே அடுத்த டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வேக்சினேஷன். ஸோ இப்போ நம்ம VH நாங்கள் வந்திருக்கிறாங்கன்னு போட்டோம். ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்கள் ஒருத்தருக்கு நமக்கு வேக்சினேஷன் போட்டாங்க. ஸோ பாலூட்டு தாய்மார் யாருக்கும் போடல. ஸோ குழந்தைங்களுக்கு 5 பேர்த்துக்கு போட்டாங்க. ஸோ வளர்ல பெண்கள் யாருக்குமே தடுப்பூசி போடல. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ளிமெண்ட்டு. ஸோ அந்த சப்ளிமெண்ட்டில் வந்து என்னென்ன டேப்லெட்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னு போடுங்க. இப்போ IFA tablet கொடுத்துருந்தாங்கன்னா 2 பேர்த்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் கொடுக்கல. அல்பண்டசோலும் யாருக்கும் கொடுக்கல. கால்சியம் டேப்லெட்டும் யாருக்கும் கொடுக்கல. அமாக்சிலின் டேப்லெட், அதாவது அமாக்சிலின் டேப்லெட் வந்து யாருக்கும் கொடுக்கல. மல்டிவிட்டன் டேப்லெட்டும் யாருக்கும் கொடுக்கல. ஜிங்க் சப்ளைடும் யாருக்கும் அவங்க கொடுக்கல. அயன் சிரப்பும் யாருக்கும் அவங்க கொடுக்கல. ஸோ அதனால் எல்லாமே 0 போட்டோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் அண்ட் செக்கப் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி டெஸ்ட் பண்ணாங்களா, பிளட் சுகர் டெஸ்ட் பண்ணாங்களா, ANC test பண்ணாங்களா அப்படிங்கிறது 3 இருக்கும். ஸோ இதில் ஹெச்பி டெஸ்ட் வந்து இவங்க பண்ணல, அதனால் நம்ம 0 போட்டுறோம். பிளட் சுகர் டெஸ்ட்டும் இங்கே யாருக்கும் பண்ணல, அதனால் போட்டுறோம். ANC test இங்கே யாருக்கும் பண்ணல. ஸோ 3லையும் 0 போட்டுடலாம். அடுத்தது க்ரோத் மானிட்டரிங். இந்த க்ரோத் மானிட்டரிங்கில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு 3 பேர்த்துக்கு நம்ம ஹைட் வெயிட், அதாவது 3 பேர்த்துக்கு நம்ம ஹைட் வெயிட் எடுத்தோம். ஆனால் வந்து கூட்டத்தில் கலந்துட்டு 2 பேர் தான் போட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே வந்திருக்கிறாங்க, அதனால் கூட்டத்தில் கலந்துக்கல. ஆனால் 3 பேர்த்துக்கு நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு ஹைட் வெயிட் எடுத்ததுனால இங்கே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நான் ஒரு 11 பேர்த்துக்கு இங்கே ஹைட் வெயிட் எடுத்தேன். வளர்ல பெண்களுக்கு நான் யாரும் ஹைட் வெயிட் எடுக்கல. ஸோ அதனால் இங்கே 0 போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் சர்வீஸ். ஸோ இதில் தான் வந்து நமக்கு சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சப்ளிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் போன இதில் இல்லை இருந்தது இல்லை இருந்ததும் இருக்குது. ஸோ இல்லாத ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா iron syrup, multivitamin, amoxicillin, calcium, so இதெல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க சப்ளிமெண்ட்டில். ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கவுன்சிலிங்லேயும் பாருங்கள், நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் இம்யூனைசேஷன் நமக்கு ஒரு 3 விஷயங்கள் மட்டுமே தான் அதில் சொல்லியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சப்ளிமெண்ட் கொடுத்தாங்களா, ஃபுட் ஃபார்ட்டிஃபிகேஷனை பற்றி சொல்லி கொடுத்தாங்களா, ஏன் மைக்ரோ நியூட்ரிஷனை பற்றி சொல்லி கொடுத்தாங்களா, டிவார்மிங்கை பற்றி கவுன்சிலிங் கொடுத்தாங்களா, இல்லை ஏஎன்சியை பற்றி கவுன்சிலிங் கொடுத்தாங்களா, ஸோ ஏர்லியர் இசிசியை பற்றி இது கொடுத்தாங்களா, டயட் ஆஃப் ப்ரெக்னன்சி உமனை பற்றி நம்ம கொடுத்தாங்களா, அனிமியாவை ப்ரிவென்ட் பண்ணுறதை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்களா, IFA சப்ளிமெண்ட்டை பற்றி நமக்கு கொடுத்தாங்களா, ஐஓசி ப்ராக்டிஸை பற்றி கொடுத்தாங்களா, ஸோ நம்ம எதை ஹைஜீனிக்கை பற்றி கொடுத்தாங்களா, க்ரோத் மானிட்டரிங் அண்டு சைல்டு டெவலப்மெண்ட்டை பற்றி கொடுத்தாங்களா, ஸோ எதை பற்றி கொடுத்துருக்குறாங்கங்கிறது நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து எதை பற்றி நமக்கு வந்து கவுன்சிலிங் சொல்கிறோமோ ஸோ அதை மட்டும் இங்கே நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஃபார்ட்டிஃபிகேஷனை பற்றி சொல்லியிருக்கோம், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மைக்ரோ நியூட்ரிஷனை பற்றி சொல்லியிருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இசிசி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஓவரால் நியூட்ரிஷனை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கிறோம். ஸோ அதை மூணு மட்டும்தான் நம்ம இந்த வந்து VHSND கூட்டத்தில் நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் அந்த மூணை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஹெச்ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த டிஹெச்ஆர் டிஸ்ட்ரிபியூஷனை இங்கே கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த டிஹெச்ஆர் டிஸ்ட்ரிபியூஷனை கிளிக் பண்ணிவிட்டு எத்தனை பேர்த்துக்கு அன்னைக்கு நீங்கள் மாவு கொடுத்தீங்க, அதாவது டிஹெச்ஆர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க அப்படிங்கிறத இங்கே போடுங்க. நான் வந்து 2 ஏஎன்சிக்கு மாவு கொடுத்தேன், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலூட்டு தாய்மார் ஒருத்தருக்கு நான் மாவு கொடுத்தேன். குழந்தைங்களாம் 5 பேர்த்துக்கு மாவு கொடுத்தேன். வளரல பெண்களுக்கு நான் எதுவுமே கொடுக்கல. ஸோ அதனால் டிஹெச்ஆர் கொடுக்கல, அதனால் இங்கே 0 போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மேலேருந்து மறுபடியும் ஒரு தடவை எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டாக தான் பதிவு பண்ணியிருக்கோமாங்கிறத செக் பண்ணிவிட்டு கீழே வந்து பாருங்கள், தொடருங்கள் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ எந்த உறுதிப்படுத்துறதுக்கு பற்றிலாம் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ என்ன டேட்டில் பண்ணியிருக்கிறோம், எத்தனை பார்ட்டிசிபென்ட் ஃபீல்டு ஃபங்க்ஷன் வந்திருக்கிறாங்க, ஸோ அதே மாதிரி டோட்டல் பெனிஃபிஷரி எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, வீகேஷன் ஆக்டிவிட்டி என்னென்ன பண்ணியிருக்கோம், வேக்சினேஷன் எத்தனை பேர் போட்டிருக்காங்க, சப்ளிமெண்ட் எத்தனை பேர் கொடுத்துருக்குறோம், டெஸ்டிங் ஏதாவது எடுத்தாங்களான்னு போட்டிருக்காங்க, க்ரோத் மானிட்டரிங் எத்தனை பேருக்கு எடுத்திருக்கோம், நம்ம என்ன டைப் ஆஃப் கவுன்சிலிங் வந்து கொடுத்துருக்கோங்கிறதையும் இங்கே போட்டிருக்கிறோம். ஸோ அதை டிஹெச்ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் எத்தனை பேர்த்துக்கு பண்ணியிருக்கோங்கிறதையும் இங்கே போட்டிருக்கிறோம். ஸோ போட்டுட்டு இது எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்தால் சமர்ப்பிக்க கொடுங்க. இல்லைன்னா இங்கே கேன்சல் கொடுத்துட்டு மறுபடியும் போய் ஏதாவது தவறு இருந்ததுன்னா அந்த தவறு திருத்திட்டு மறுபடியும் இங்கே தொடருங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு இங்கே சமர்ப்பிக்கவும் கொடுத்துருங்க. சமர்ப்பிக்கவும் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்களா ரெக்கார்ட் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி வரணுங்க. இது வந்துருச்சுன்னா உங்கள் VHSND நீங்கள் போட்ட டேட்டாஸ் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதில் நம்ம ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் பண்ணணும்னு நினச்சா கூட அன்னைக்கே நம்ம இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கீழே வந்து திருத்தவும் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோம்னா ஸோ எல்லா ஆப்ஷனும் நமக்கு ஒரு ஒன் பை ஒன்னாக நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஏதாவது மாற்றம் செய்யணும்னா மாற்றம் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன டேட்டில் போட்டிங்களோ அந்த டேட்டில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிருங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எந்தாவது ஒரு டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ணனாலும் அன்னைக்கு டேட்டுக்குள்ளே நம்ம வந்து போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் VHSND பதிவு பண்ணணும். ஸோ இதில் வந்து சப்ளிமெண்ட்லேயும் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்லையும் ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்குங்கிறத இதில் பார்த்துருக்குறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம VHSNDயை நம்ம போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.